வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen க்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு வடை பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதுக்கு 1/4 கிலோ சேப்பங்கிழங்கை எடுத்து வேக வச்சு தோல் உரித்து நல்லா மொய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் நல்லா கூட 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி போயிடும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்ப்போம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி கலருக்காக, அதுக்கடுத்து கடலை மாவு 4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போட்டுப்போம், வேணுன்னா போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கடுத்து பெருங்காயம் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு உப்பு. இது ஆம்சூர் பொடி, கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும்னு இல்லைன்னா லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். ஆம்சூர் மாங்காய் தூள், ட்ரை மேங்காய் பவுடர் இது. அப்புறம் இஞ்சி 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, மல்லி, புதினா இது எல்லாத்தையும் போட்டு நம்ம தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணியே விடக்கூடாது. வேணா நான் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு நிப்பாட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம் நம்ம. இப்போது நல்லா அழுத்தி பிசையலாம். அதாவது வடை தட்டுற பக்குவத்தில் வரணும். இந்த மாதிரி மிச்சம் உள்ள கடலை மாவையும் போட்டுடலாம். போட்டு கையில் எண்ணெய், அதாவது கையில் மாவு ஒட்டாமல் இருக்க ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு கலந்தோம்னாக்கா கையில் ஒட்டாமல் வரும். இப்போ தண்ணியில் கையை முக்கிண்டு கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம இப்படி வடை மாதிரி தட்டி போடலாம். இலை இருந்தால் இலையிலையும் போடலாம். இந்த மாதிரி போட வேண்டியதான். இப்போ திருவி போடலாம். இதில் நீங்கள் வெங்காயம் போடணுன்னா வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அமாவாசைனால நான் போடலை. நீங்கள் வந்து போடணுன்னா போட்டுக்கலாம். நல்லா இதையும் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி மீதி உள்ள எல்லா மாவையும் தட்டி போட்டு எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி கையில் தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் பண்ணால் கையில் ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரும்.
சுவையான சேப்பங்கிழங்கு வடை ரெடி. வேறு என்ன 12 வந்திருக்கு 1/4 கிலோவுக்கு. நான் மீடியம் சைஸு. நீங்கள் கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் குறைச்சி வரும், அவ்வளோதான். நீங்கள் வெங்காயம், வெள்ளைப்பூடு என்னென்ன போடலாம் போட்டுக்கலாம். நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. Thank you.